Chennai தினம் கொண்டாடப்படக்கூடிய இந்த நேரத்தில், இந்த நாளில் நாம் நினைவு கூற வேண்டிய ஒரு ஆங்கிலேயரும் இருக்கிறார் என்றால் வியப்பாக இருக்கிறது அல்லவா? இந்தியாவினுடைய மிகச்சிறந்த கலெக்டர் என்று மக்களால் போற்றப்பட்டவர். தமிழ்நாட்டிலேயே ஒரு பிரிட்டிஷ்காரருக்கு சிலை இருக்கிறது என்றால் அதுவும் தலைமைச் செயலகத்திற்கு அருகிலேயே, கோட்டை கொத்தளத்திற்கு அருகிலேயே ஒரு சிலை இருக்கிறது என்றால் இவரது சிலைதான். ஒரு கம்பீரமாக குதிரையில் பயணித்தபடி இந்த சிலை வைக்கப்பட்டு பல ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் இருக்கிறது. இவர் யார் என்றால் sir thomas munro. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது காலகட்டத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய இராணுவத்தில் சேர்ந்தவர் இவர். கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் பட்டம் படித்துவிட்டு வறுமை காரணமாக இராணுவத்தில் பணியாற்ற தொடங்கி அவர் சென்னைக்கு வருகிறார். பனிரெண்டு ஆண்டுகள் பிரிட்டிஷ்காரர்களுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே நடைபெற்ற போரில் மிக வெற்றிகரமாக அந்த படையை நடத்தியவர் என்ற பெருமை காரணமாக அவர் சென்னையில் இருந்து தருமபுரிக்கு அனுப்பப்படுகிறார். அங்கே இராணுவத்தில் பணியாற்றி பல்வேறு மக்கள் பணிகளுக்காகவும் தன்னுடைய வாழ்நாளை செலவிட்டிருக்கிறார். இதன் காரணமாக தருமபுரி மக்களினுடைய பேராதரவை பெற்றவர், மக்களோடு மக்களாக பழகியவர் என்ற ஒரு பெருமையையும் பெற்றிருக்கிறார். தருமபுரியில் இராணுவத்தில் சிறப்பாக பணியாற்றிய பிறகு பதவி உயர்வு காரணமாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுகளில் சென்னை மாகாணத்தினுடைய கவர்னராக நியமிக்கப்படுகிறார் மன்றோ. ஒரு கவர்னர் என்றால் ஒரு கம்பீரமாக வலம் வர வேண்டும், ஒரு சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கையில் திளைத்து வாழ வேண்டும், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய சட்டத்திட்டங்களை இந்தியாவில் அமல்படுத்தி அதன் மூலம் வரி வசூலை ஏற்படுத்தி மக்களை சித்திரவதைப்படுத்த வேண்டும் என்பதுதான் பலரினுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் அதற்கு மாற்றாக செயல்பட்டவர் மன்றோ. ஒரு வரி வசூலில் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று ரியாத்து வரி முறையை கொண்டு வந்து மக்களை பெருமளவில் பாதிப்பில் இருந்து மீட்டவர் என்ற பெருமை இவருக்கு உண்டு. குடிநீர் வசதி, அடிப்படை வசதி, மருத்துவ வசதி, கல்வி வசதி உள்ளிட்ட பெரும்பாலான கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து சென்னை மாகாண மக்களினுடைய அன்பை பெற தொடங்கி இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் கற்றிருக்கிறார், கன்னடம் கற்றிருக்கிறார், தெலுங்கு மொழியை பேச கற்றுக்கொண்டிருக்கிறார். அதன் மூலம் மக்களிடம் எளிதாக பேசியிருக்கிறார். குதிரையின் மூலம் குக்கிராமங்களுக்கும் பயணித்திருக்கிறார். காடு மலை என்று பல இடங்களுக்கும் பயணித்து மக்களோடு மக்களாக பழகி அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து அதை நிவர்த்தி செய்து கொடுத்ததன் மூலமாக மக்களினுடைய இதயத்தில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிறார் இந்த thomas munro. அத்தகைய ஒரு மிகப்பெரிய ஒரு கவர்னராக இருந்தாலும் கூட அன்றைக்கு கவர்னர் என்றால் ஒரு மாகாணத்தினுடைய கலெக்டர் என்றுதான் பொருள். அப்படி பார்க்கிற போது மக்களால் கொண்டாடப்பட்ட மிகச்சிறந்த கலெக்டராக உருவாகி இருக்கிறார்.
இவர் மக்களிடம் நேரடியாக ஒரு எளிதாக பழகி அவர்களுடைய அன்பை பெற்ற காலகட்டத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய கோபத்திற்கும் ஆளானார் என்ற செய்திகளும் இருக்கின்றன. ஆனால் இன்னொரு பக்கம் பிரிட்டிஷாரினுடைய சட்ட திட்டங்களை மக்களிடம் கொண்டு சென்று வரியை வசூல் செய்து மக்களை சித்திரவதைப்படுத்தினார் என்ற குறிப்புகளும் இருக்கின்றன. எது எப்படியோ வரலாற்றில் மக்களின் மனதில் நிலைத்து நின்றிருக்கிறார் தாமஸ் மன்றோ. அதன் காரணமாகவே இன்றளவும் அண்ணா சாலையில் கம்பீரமாக நிலைத்து நிற்கிறார் சிலை வடிவத்தில் தாமஸ் மன்றோ என்பதுதான் நிதர்சனமான, மறைக்க முடியாத, மறுக்க முடியாத உண்மை. சென்னை தினத்தில் இந்த ஆகச் சிறந்த ஆளுமையாக திகழ்ந்த கலெக்டர் தாமஸ் மன்றோவை நாம் நினைவு கூர்வோம். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அம்ஜித்துடன் செல்வகுமார்.